ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோனா கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் தான் அரைக்க போகிறேன். ஸோ தெரியாதவங்க கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நானும் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் துவையல் எனக்கு அரைக்க தெரியும், ஆனால் கருவேப்பிலை கொத்தமல்லி தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், புளி, அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலை ரெண்டுமே குவான்டிட்டி பார்த்தாலே தெரியும், நிறைய தான் எடுத்திருக்கேன். பட்டை மிளகா கூட எடுத்துக்கலாம் பச்சை மிளகாய்க்கு பதிலாக, நம்மளோட ஆப்ஷன் தான். ஸோ எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கடாய் வச்சு ஹீட் பண்ணிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எந்த எண்ணெயில் வேணால் செய்யலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது கொஞ்ச நாள் வைக்கணும் அப்படின்னா கெடாமல் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நல்லெண்ணெயில் செய்யும்போது. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சோடனே வந்து கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் நான் வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். பொரிச்சு எடுத்துக்கிறேன் மீன்ஸ் அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அந்த அளவுக்கு அதை வந்து வதக்கி விட்டுக்கணும். ரொம்ப கருக விட்டுறாமல் ஒரு பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹையாக வச்சுட்டு சடனாக தீஞ்சு போயிடும். ஸோ கம்மியாக வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகாய், பூண்டு, புளி அது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நான் புதுசாக நானாக சரி பச்சை மிளகாய் போட்டு பார்க்கலான்னு போட்டிருக்கேன். இல்லைன்னா கா காஞ்ச மிளகாய் இல்லை பட்டை மிளகாய் சொல்லுவோம் இல்லையா, சிவப்பு மிளகாய், அது கூட போட்டுக்கலாம். என்னென்னா அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். பச்சை மிளகானா அப்படியே க்ரீனாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி காரம் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியதான். ஸோ வந்து அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் பச்சை மிளகாவையும் போட்டு, கீரெல்லாம் இல்லை நான் முழுசாக போட்டேன். கொஞ்சம் சேஃபாக தான் பண்ணும். சில நேரங்களில் வெடிக்கும் இல்லையா பச்சை மிளகாய். ஸோ நான் வந்து போட்டுட்டு அதையும் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். பூண்டும் சரி பச்சை மிளகாவும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து புளியும் கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலைக்கு பதிலாக புதினாவும் போட்டோம்னா அதான் புதினா துவையலுக்கு வந்துடும். ஆல்ரெடி நான் கருவேப்பிலை பொடியை அரைச்சி போட்டிருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் பார்க்காதவங்க லாஸ்ட் என்னோடய வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து காய்கறி வாங்கும்போது நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி கொடுக்குறாங்க. ஸோ அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சாதத்துக்கும் பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தோசை இட்லிக்கும் சாப்பிட்லாம். வேணும்னா பிடிச்சா சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் புளியும் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டேன். கடாயில் எவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு பாருங்கள். இப்போ வதங்கி வரும்போது அப்படியே குவான்டிட்டி கம்மியாயிடுச்சு. இந்த மாதிரி வதங்கி கம்மியாகிற ஸ்டேஜில் தான் நம்ம உப்பு சேர்க்கணும். நிறைய இருக்கும்போதே போட்டோம்னா உப்பு நிறையா ஆகிடும்.
நமக்கு தெரியாமல் இருக்கும். வதங்கி வரும்போது தான் எந்த அளவுக்கு வருதுன்னு நமக்கு தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கிறதுனால அந்த கருவேப்பிலையோட ரா ஸ்மெல்லாம் அதில் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஸோ துவையல் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் வதக்குனதுனால இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு நான் அதுக்கப்புறம் தான் அரைக்க போகிறேன். ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா காற்றுல ஆற வச்சுட்டேன். கலரே எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஆறிடுச்சு. ஸோ மிக்சியில் போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி வேணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதான், துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தாளிச்சுக்கிட்டால் மட்டும் போதும். தாளிக்கிறதுக்கு நான் மறுபடியும் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு அப்புறம் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போடுவோம் இல்லையா, அது போட்டுட்டு கருவேப்பிலை போடணுன்னு அவசியம் இல்லை, வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கருவேப்பிலையில தான் செஞ்சுருக்கோம், வேணும்னா போட்டுக்கலாம். அடுத்து வந்து கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன், ஒரு கால் டீஸ்பூன் அந்த மாதிரி. உளுத்தம்பருப்பும் அதே மாதிரி போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து காஞ்ச மிளகாய் மட்டும் ஒரு ரெண்டு, சும்மா ஒரு வாசனைக்காகன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இது நல்லா இது வதங்கினதுக்கு பிறகு வந்து இந்த அரைச்ச துவையல் இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு மிக்சி ஜார்லேயும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவி அதில் ஊற்றிட்டேன். ஏன்னா நல்லா திக்காக இருக்குது. ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக் பண்ணது தான் அரைச்சி வச்சுருக்கோம். சும்மா ஒரு வ தாளிச்சதுக்காக ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணோன்னா அதோடய ஃப்ளேவர் அப்படியே இறங்கும். ஸோ இப்போ வந்து மிக்சி ஜார்லேயும் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டேன். அந்த தண்ணி லைட்டாக சுண்டி வர அளவுக்கு மட்டும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா நீங்களும் இதே மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.